மயிலாடுதுறை அருகே பள்ளி காவலரை அடித்து கொலை செய்த இளைஞருக்கு ஆயுள் தண்டனை வழங்கி மயிலாடுதுறை நீதிமன்றத்தில் நீதிபதி விஜயகுமாரி தீர்ப்பு வழங்கினார். மயிலாடுதுறை மாவட்டம் வைத்தீஸ்வரன் கோவில் காவல் நிலைய எல்லைக்குட்பட்ட கீழ ஆத்துக்குடி கிராமத்தைச் சேர்ந்தவர் பெரிய நாயகம் நத்தம் அந்தோணியார் நடுநிலைப் பள்ளியில் காவலராக பணியாற்றி வந்தார். இவரிடம் அதே கிராமத்தைச் சேர்ந்த கல்யாண சுந்தரம் மகன் கார்த்திக் என்பவர் 2019ஆம் ஆண்டு ஜனவரி 8ஆம் தேதியன்று செலவுக்கு பணம் கேட்டுள்ளார். பெரியநாயகம் பணம் இல்லை என்று சொல்லியதால் இருவருக்கும் இடையே வாக்குவாதம் ஏற்பட்டுள்ளது. இதனால் ஆத்திரமடைந்த கார்த்திக் கட்டையால் பெரியநாயகம் தலையில் தாக்கியதில் படுகாயமடைந்த பெரியநாயகம் நிகழ்விடத்திலேயே உயிரிழந்தார். இதுகுறித்து புகாரின் பேரில் வைத்தீஸ்வரன் போலீசார் வழக்கு பதிவு செய்து கார்த்திகை கைது செய்தனர். மயிலாடுதுறை மாவட்ட அமர்வு நீதிமன்றத்தில் நடைபெற்று வந்த இந்த வழக்கில் அரசு தரப்பில் வழக்கறிஞர் ராமசேயோன் ஆஜராகினார். இந்நிலையில் விசாரணைக்கு வந்த இவ்வழக்கில் காவலர் பெரியநாயகத்தை கொலை செய்த கார்த்திக்கு ஆயுள் தண்டனை மற்றும் 2000 ரூபாய் அபராதம் விதித்தும் அபராத தொகையை செலுத்த தவறினால் மேலும் 3 மாத சிறை தண்டனை விதித்து நீதிபதி விஜயகுமாரி உத்தரவிட்டார். இதைத் தொடர்ந்து கார்த்திக்கை போலீசார் கைது செய்து சிறைக்கு கொண்டு சென்றனர்.